இடங்கள் நல்ல ஆசிரியராக இருந்து பார்த்துருக்கிற நிறைய இடங்கள்ல பிள்ளைகளை தயவு செய்து இன்னொரு பிள்ளைகளோடு ஒப்பிடாதீங்க. நாங்கள் ப்ரோக்ரஸ் கார்டு கொடுப்போம். கொடுக்கும்போது கையில் வாங்குவாங்க. வாங்கிட்டு முதல் தம்பிள்ளையோட மார்க்கு பார்க்க மாட்டாங்க, எட்டி பக்கத்தில் பார்ப்பாங்க. ரெண்டு மார்க் அந்த புள்ள கூட வாங்கிருதுன்னா இந்த புள்ள தீந்துச்சு. ஒரே பள்ளிக்கூடம் தானே, ஆதவ பள்ளிக்கூடத்தில் தானே படிக்க வைக்கிறாங்க, ஒரே வகுப்பு தானே, ஒரே டீச்சர் தானே, எல்லாம் ஒன்று தானே. அது ரெண்டு மார்க் கூட வாங்கியிருக்குது, இது ஏன் ரெண்டு மார்க் குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லி தயவு செய்து பிள்ளைகளை இன்னொரு பிள்ளைகளோடு ஒப்பிடாதீங்க. அப்படி ஒப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? அந்த பிள்ளையின் மீது இந்த பிள்ளைக்கு ஒரு வன்மந்தான் வரும். இவனால தானே நம்மளை கம்பேர் பண்றாங்க. புரியிற மாதிரி சொல்றேங்க. ஒரு ரோஜாவை ஒரு பொழுதும் மல்லிகையோடு ஒப்பிடாதீர்கள். ஏன் ரோஜாவை ரோஜாவோடும் கூட ஒப்பிடாதீர்கள். இன்னொன்னு என்ன தெரியுமா? நிறைய பெற்றோர்களுக்கு என்னால் இப்படி வர முடியல, நீயாவது வரணும், என்னால் வர முடியல, நான் கலெக்டர் ஆகும்னு நினைச்சேன், வெறும் குமாஸ்தாவாக தான் இருக்கிறேன். அவன் எல்கேஜி முதல் நாள் தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருப்பான். அவனை பிடிச்சி உட்கார வச்சு அப்பா சொல்லுவார், தம்பி தம்பி நான் கலெக்டர் ஆகும்னு நினைச்சேன் தம்பி, வெறும் குமாஸ்தாவா இருக்கிற, போக வர்றவனுக்கெல்லாம் நான் ஜல்லியூட்டு அடிச்சிட்டு இருக்கிறேன் தம்பி, நீ படிச்சு பெரிய கலெக்டர் ஆகணும். அந்த பையன் சொல்லு, சரிப்பா நான் கலெக்டர் ஆயிடுறேனப்பா. உடனே அம்மா வரு, அவர் கிடக்கிறார், அதையெல்லாம் கேட்காத, நீ நல்லா படிச்சு தம்பி டாக்டர் ஆயிரு, எல்லாருக்கும் ஊசி போடு, அம்மா ரெண்டு கண்ணால நான் பார்க்கறேன். உடனே அந்த பையன் சரிம்மா, எல்கேஜி முதல் நாள் தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருப்பா. தாத்தா வருவார், தம்பி அதெல்லாம் வேண்டாம், நீ கலெக்டராக வேண்டாம், டாக்டராக வேண்டாம், படிச்சு பெரிய வக்கீல் ஆயிரு. ஏன்னா நம்ம தாத்தா பெரிய தாத்தா நம்ம சொத்தையெல்லாம் ஆட்டைய போட்டுட்டாரு, நீ படிச்சு வக்கீலாகி அந்த சொத்தெல்லாம் மீட்டுட்டு வா. யாரு? தாத்தா. அந்த பையன் சரி தாத்தா நான் வக்கீல் ஆகிறேன். எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருக்கு. பாட்டி வரு, இத்தனையும் தாண்டி பாட்டி சொல்லு, தம்பி நீ ஒன்றும் ஆக வேண்டாம், படிச்சு என்ஜினியர் ஆயிரு, தெருவெல்லாம் ஓட்டக்கட்டு, நான் போய் வாடகை வாங்கிட்டு வர்றேன். யாரு? பாட்டி. எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருப்பா. சரி வாட்டிம்பா. யோசிச்சு பாருங்க, ஒரு பைய வக்கீல் ஆவானா, டாக்டர் ஆவானா, வக்கீல் ஆவானா, டாக்டர் ஆவானா, கலெக்டர் ஆவானா, என்ஜினியர் ஆகவானா? பைத்தியமாவா? கடைசிக்கு பைத்தியமாவா? தயவு செய்து நம்மனால முடியல அப்படிங்கிறதெல்லாம் பிள்ளைகளோடு ஒருபோதும் ஒப்பிடாதீங்க.
ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு தாங்க தெரியும் ஒரு பிள்ளைக்குள்ள என்ன திறமை இருக்குது, அது பாடத்துல திறமை இருக்குதா, விளையாட்டுல திறமை இருக்குதா, அல்லது கலை திறமை இருக்குதாங்கிறது ஒரு ஆசிரியரால தான் கண்டுபிடிக்க முடியும். நான் எப்பவுமே ஒரு செய்தியை சொல்லுவேன். என்னுடைய ஞான குரு ஐயா சுகிசிவம் அவர்கள் தான் ஒவ்வொரு மேடையிலும் இதை சொல்லுவார். ஒரு கொரோனா காலத்துல ஒரு ஆசிரியருக்கு கொரோனா வந்துச்சு. நாங்களும் இந்த கொரோனா காலத்துலலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? ஈரோடு மகேஷ் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். எங்க காலேஜ்லேயங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆசிரியர் நான் தான். பையங்க செல்போன் வச்சிருந்தா விடவே மாட்டேன், வாங்கி வச்சிருவேன். வருஷ கடைசியில தான் பெற்றோரை வர சொல்லி தான் அந்த செல்போனை தருவேன். அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு நான். கொரோனாவில் என்ன நடந்தது தெரியுங்களா? அவங்ககிட்ட நான் கெஞ்சுறேன், வாடா செல்போனை வந்து வாங்கிக்கடா. வேண்டாங்க மேடம். அட வாங்கு, அதில் தான் நீ கிளாஸ்க்குள்ளே வரணும், வாங்கு. இல்லைங்க மேடம், நீங்கள் வருஷ கடைசியிலேயே கொடுங்க. ஐயோ ஆன்லைனில் கிளாஸ்க்கு அட்டன் பண்ணுறான்னு கெஞ்சி கூத்தாடி செல்போனை கையில் கொடுத்த, வாங்க மாட்டேன்னு நிற்கிறா. எனக்கு அதெல்லாம் இல்லை, கிளாஸ் நடத்திட்டு இருக்கிற சிலப்பதிகாரம் ஒருத்தன் போடுறான் மெசேஜ், எந்த செல்போனை வைத்திருந்தால் வகுப்புக்குள் விடமாட்டாய் என்று சொன்னாயோ அந்த செல்போன் மூலம்தான் உன்னுடைய வகுப்பையே நான் அட்டன் செய்து கொண்டிருக்கிறேன்னு மெசேஜ் அடிக்கிறான். சாந்தாமணி ஈச பூமரங்குன்னு போட்டு அடிக்கிறான். கொரோனாவில் நான் அப்படி கஷ்டப்பட்டேன். இந்த டீச்சருக்கு கொரோனா வந்துடுச்சு. ஒரு மாணவன் ஃபோன் பண்ணுனா, மேடம் நல்லா இருக்கீங்களா, நான் இந்த வருஷம் உங்ககிட்ட படித்தேன், நினைவு இருக்குங்களா, அந்த வருஷம் செட்டெல்லாம் நினைவு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அந்த டீச்சர் கேட்டாங்க, எப்பா எனக்கு கொரோனா வந்தது உனக்கு எப்படிப்பா தெரியுன்னு. நாங்கள் இன்னும் ஸ்கூலில் தொடர்பில் இருக்கிறோங்க டீச்சர், அங்கே தான் சொன்னாங்க உங்களுக்கு சீக்கிரம் கொரோனா நல்லாகும்னு நாங்கள் மனசார வேண்டுறோன்னு சொல்லிட்டு அவன் சொன்னான், என் கூட ஒரு ஆறு பேர் லைனில் வர்றாங்க, நீங்கள் அவங்க கூட பேசுங்க. ரெண்டாவது ஒருத்தன் பேசுனா அவன் பேர் ராஜ்குமார். மேடம் என்னை நினைவு இருக்குதுங்களா, வகுப்புலேயே மறக்க முடியாதவன் நான், எல்லாத்துலேயும் முதல் ரேங்க், ஃபர்ஸ்ட் ரேங்க்கு, ஒரு ஒர்க் கொடுத்தா ஃபஸ்ட்டு, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு. நீங்கள் தினந்தோறும் என்னைய பாராட்டுவீங்க, நிறைய விருதெல்லாம் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்குறீங்க, பரிசு கொடுத்துருக்கீங்க, நினைவு வருதுங்களா டீச்சர்னு கேட்டா. உடனே அந்த டீச்சர் சொன்னாங்க, ஏதோ கொஞ்சம் நினைவு வருதுப்பா, சரி இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்டாங்க. அப்போ அந்த ராஜ்குமார் சொன்னா, நான் ஒரு நிறுவனத்தில் மாதம் மூணு லட்சம் சம்பாத்தியம் வாங்குற ஒரு வேலையில இருக்கிறேன்னு சொன்னா. அந்த டீச்சர் மனசார பாராட்டுனாங்க, நல்லா இருப்பா நல்லா இருப்பா நல்லா இருப்பான்னு பாராட்டுனாங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்குங்க, நாங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போதும் கூட எங்களுக்கு இவ்வளவு சம்பளம் வருமா வராதான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்ககிட்ட படித்த பிள்ளைகள் இந்த உயர்வில் இருக்கிறாங்கன்னா பொறாமைப்படாமல் வாழ்த்துகிற ஒரே ஒரு உள்ளம் ஆசிரியர்களுடைய உள்ளம்ங்க. அந்த ஆசிரியர் பாராட்டுறாரு, நல்லா இருமா நல்லா இருமான்னு பாராட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு பேர் பேசுனாங்க.
இப்ப பேசி முடிச்ச பிறகு இந்த ஆசிரியர் அந்த முதல்ல ஃபோன் பண்ணவங்கிட்ட கேட்குறாங்க, எப்பா நீ தான் ஃபோன் பண்ணுன, ஆனா உன்னை பத்தி நீ ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லும்போது அவன் சொன்னா, டீச்சர் வகுப்புலேயே என்னை மறக்க முடியாத ஆளுங்க டீச்சர், கடைசி பெஞ்சில் தான் உட்கார்ந்துருப்பேன், அப்பப்ப வாள் நிறைய பண்ணுவேன். நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? வகுப்புலேயே உயரமான ஆளு நான் தான், என்ற உயரம் பத்தாதுன்னு என்னை பெஞ்ச் மேல வேற ஏத்தி நிறுத்திடுவீங்க. அப்பப்ப குறும்பு செய்வேன், வகுப்புக்கு வெளியில அனுப்பிச்சிருவீங்க. எல்லா வகுப்புலையும் நான் குறும்பு, எல்லா டீச்சரும் சேர்ந்து டிசி கொடுத்துருவீங்க. எங்க அப்பா அம்மா வந்து கெஞ்சி கூத்தாடி என்னைய மறுபடியும் உள்ள சேர்த்திக்குவாங்க. இதுல நான் என்ன கத்துட்டேன் தெரியுங்களா? இன்னைக்கு அந்த வகுப்பறைக்குள்ள என்னை நீங்க மேல பெஞ்சு மேல நிறுத்தும் போது நான் என்ன பாடத்தை கத்தம் தெரியுமா? வாழ்க்கையில இதை விட உயரணும் உயரணுங்கிற அந்த பாடத்தை வகுப்பறையில நான் கத்துட்டேன். என்னை அப்பப்ப கொண்டு வந்து வெளியே நிறுத்துவீங்க. வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும் வாழ்க்கைக்கு உதவாது. இங்க அழகா சொன்னாங்க உங்க பிள்ளைகள், படிப்போடு தொடர்புடைய திறமையை வளர்த்து கொள்ளுகிற அத்துணை செயல்களையும் இங்க நடத்திட்டு இருக்கிறத நீங்க காதார கேட்டீங்க. வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும் வாழ்க்கையை உயர்த்தாது. வெளியில நிற்கும் போது வெளியுலக கல்வியையும் கற்க வேண்டும்னு அன்னைக்கு பாடத்தை கத்துட்டேன். அப்பப்ப டிசி கொடுப்பீங்க. எங்க அம்மா அப்பா வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்ப என்ன பாடத்தை நான் கத்தம் தெரியுமா? எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை சிக்கல் வந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தினால் ஜெயிக்க முடியுங்கிற பாடத்தை நான் இந்த வகுப்பறையில கத்துட்டேன். இன்னைக்கு துபாயில ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிற, அதுல ரெண்டாயிரம் பேர் என்கிட்ட வேலை செய்யறாங்க. அந்த ரெண்டாயிரத்துல ஒருத்தந்தா மாசம் மூணு லட்சம் சம்பாத்தியம் வாங்குகிற முதல் மாணவன் ராஜ்குமார் அப்படின்னு சொல்லி அந்த மாணவன் சொல்றான்னு சொன்னா, நீங்க வகுப்பறைகளை அவ்வளவு எளிதா எடுத்துக்காதீங்க. ஆசிரியர்களுக்கு தான் தெரியும். நான் இன்னும் புரியற மாதிரியே சொல்றேனே, ஆசிரியர் இல்லைன்னு வைங்க, ராமனுக்கே கல்யாணம் ஆயிருக்காதுங்க. யார் அந்த ராமன் கேட்குறீங்கல்ல? நம்ம ராமாயணத்துல நடையில் நின்றுயர் நாயகன் எல்லாம் பேசுறோம் இல்ல, அந்த ராமனுக்கே கல்யாணம் ஆயிருக்காதுங்க. இப்போ வில்ல உடைச்சிட்டா ஜனகன் சீதைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அவன் விசாரிக்கிறா மாப்பிள்ளை எப்படின்னு. பொதுவாக நம்ம எல்லாருமே விசா விசாரிப்போம் இல்ல, ஒரு பொண்ணை கொடுக்குறோம்னா மாப்பிள்ளை எப்படி, குணநலன்கள் எப்படி, பிறப்பு எப்படி எல்லாம் விசாரிப்போம் இல்ல. அதே மாதிரி சீதையினுடைய அப்பா ஜனகன் விசாரிக்கிறான். அப்ப சொல்றாங்க, இவன் தசரதனுடைய மகனுங்கிறாங்க.
ஜனகனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுது. ஐயோ, தசரதனுடைய மகனா? தசரதனுக்கு அறுபதாயிரம் மனைவின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது போக அபிஷியலா மூணு மனைவின்னு கேள்விப்பட்டிருக்கிறோமே. அன்அபிஷியலா அறுபது, அபிஷியலா மூணு, அறுபத்தி மூணாயிரம் மனைவியுடைய பையனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதாங்கும் போது அங்கிருந்த விஸ்வாமித்திரர் சொன்னார், நீ தசரதனை பார்த்து உன் பெண்ணை கொடுக்காத. அவன் யாருகிட்ட படிச்சான் தெரியுமா? வசிஷ்டர் என்ற ஆசிரியரிடம் படித்தார். அந்த ஆசிரியரை பார்த்து உன் பொண்ணை கொடுன்னு சொல்லி ராமாயணத்துல நம்ம கதை படிக்கிறோம்னு சொன்னா அந்த வகுப்பறைகள் தாங்க பிள்ளைகளுக்கு சிறந்த வழிகாட்டியா இருக்கு. அதுக்கு நீங்க இதை சிறப்பா இங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நூறு சதம் இல்ல, ஆயிரம் சதவீதம் உங்கள் பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய செயல்பாடுகள் இந்த பள்ளியில அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த ஏவியில பார்க்கும்போது நாங்க தெரிஞ்சிட்டோம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஒரு ரெண்டே செய்தியை நான் சொல்லிடுறேன். பொதுவாகவே நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நீங்க அன்னைக்கெல்லாங்க நானெல்லாம் பாஸ் பண்ணுனதே பெருசு. எங்க அம்மா சொல்லிது ஃபெயில் ஆகும் ஃபெயில் ஆகுங்க. முப்பத்தஞ்சு மார்க் வாங்கிட்டேன், பாஸ் ஆயிட்டேன். ஓடி வந்து சொல்றேன், அதான் நான் பாஸ் ஆயிட்டேன்னு. இந்த பதினாறு வயதுல ஸ்ரீதேவி மயில் சொல்லிட்டு வர்ற மாதிரி வந்தேன். எங்க அம்மா சொல்லிச்சு, அட கிறக ஃபெயில் ஆகுன்னு நினைச்சேன், பாஸ் ஆகி தொலைச்சிடுது அப்படின்ட்டு. அப்புறம் ஊரெல்லாம் பாயாசம் வச்சு கொடுத்ததுன்னு வைங்க. அன்னைக்கு முப்பத்தஞ்சு வாங்கினாலே அது பெருசா நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, பெரும்பாலும் பிள்ளைகள் அறுபது எழுபது எண்பதுன்னு வாங்குறாங்களா இல்லையா? நீங்க முப்பத்தஞ்சு வாங்கின காலம் எங்க, இன்னைக்கு அறுபது எழுபது எண்பதுன்னு பிள்ளைகள் வாங்குறாங்க. ஆனா நம்ம அதுல திருப்தி அடையிறோமா? தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கிட்டு வருதுங்க. தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கினா நம்ம எப்படி கொண்டாடணும்? வாங்குறோம், பேப்பரை பார்க்குறோம், உடனே கேட்குறோம் ரெண்டு மார்க் எங்க போச்சு கேட்குறோமா இல்லையா? எங்க ரெண்டு மார்க்கு? அது தெருவுலயே விட்டுட்டு வந்துச்சு. எங்க தொண்ணூத்தெட்டுக்கு நம்ம பாராட்டுறது இல்லையே. யோசிச்சு பாருங்க, இன்னும் ரெண்டு மார்க் வந்திருந்தா சென்டம் வாங்கியிருக்கலாம், சென்டம் வாங்கிக்கலாம், இப்படித்தானே நம்ம நினைக்கிறோம். தயவு செய்து பெற்றோர்களுக்கு நான் ஒன்று சொல்லிடுறேன். நிறைய இடங்கள் நல்லா ஆசிரியராக இருந்து பார்த்துருக்கிறேன். நிறைய இடங்கள்ல பிள்ளைகளை தயவு செய்து இன்னொரு பிள்ளைகளோடு ஒப்பிடாதீங்க. நாங்கள் ப்ரோரஸ் கார்டு கொடுப்போம். கொடுக்கும்போது கையில் வாங்குவாங்க. வாங்கிட்டு முதல் தம்பிள்ளையோட மார்க்கு பார்க்க மாட்டாங்க, எட்டி பக்கத்தில் பார்ப்பாங்க. ரெண்டு மார்க் அந்த புள்ள கூட வாங்கிருதுன்னா இந்த புள்ள தீந்துச்சு. ஒரே பள்ளிக்கூடம் தானே, ஆதவ பள்ளிக்கூடத்தில் தானே படிக்க வைக்கிறாங்க, ஒரே வகுப்பு தானே, ஒரே டீச்சர் தானே, எல்லாம் ஒன்று தானே. அது ரெண்டு மார்க் கூட வாங்கியிருக்குது, இது ஏன் ரெண்டு மார்க் குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லி தயவு செய்து பிள்ளைகளை இன்னொரு பிள்ளைகளோடு ஒப்பிடாதீங்க. அப்படி ஒப்பிட்டீங்கன்னா என்னங்க தெரியுமா? அந்த பிள்ளையின் மீது இந்த பிள்ளைக்கு ஒரு வன்மந்தான் வரும். இவனால தானே நம்மளை கம்பேர் பண்றாங்க. புரியிற மாதிரி சொல்றேங்க. ஒரு ரோஜாவை ஒரு பொழுதும் மல்லிகையோடு ஒப்பிடாதீர்கள்.
ஏன் ரோஜாவை ரோஜாவோடும் கூட ஒப்பிடாதீர்கள். இன்னொன்னு என்ன தெரியுமா? நிறைய பெற்றோர்களுக்கு என்னால் இப்படி வர முடியல, நீயாவது வரணும், என்னால் வர முடியல, நான் கலெக்டர் ஆகும்னு நினைச்சேன், வெறும் குமாஸ்தாவாக தான் இருக்கிறேன். அவன் எல்கேஜி முதல் நாள் தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருப்பான். அவனை பிடிச்சி உட்கார வச்சு அப்பா சொல்லுவார், தம்பி தம்பி நான் கலெக்டர் ஆகும்னு நினைச்சேன் தம்பி, வெறும் குமாஸ்தாவா இருக்கிற, போக வர்றவனுக்கெல்லாம் நான் ஜல்லியூட்டு அடிச்சிட்டு இருக்கிறேன் தம்பி, நீ படிச்சு பெரிய கலெக்டர் ஆகணும். அந்த பையன் சொல்லு, சரிப்பா நான் கலெக்டர் ஆயிடுறேன்ப்பா. உடனே அம்மா வரு, அவர் கிடக்கிறார், அதையெல்லாம் கேட்காத, நீ நல்லா படிச்சு தம்பி டாக்டர் ஆயிரு, எல்லாருக்கும் ஊசி போடு, அம்மா ரெண்டு கண்ணால நான் பார்க்கறேன். உடனே அந்த பையன் சரிம்மா, எல்கேஜி முதல் நாள் தான் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்திருப்பா. தாத்தா வருவார், தம்பி அதெல்லாம் வேண்டாம், நீ கலெக்டராக வேண்டாம், டாக்டராக வேண்டாம், படிச்சு பெரிய வக்கீல் ஆயிரு. ஏன்னா நம்ம தாத்தா பெரிய தாத்தா நம்ம சொத்தையெல்லாம் ஆட்டைய போட்டுட்டாரு, நீ படிச்சு வக்கீலாகி அந்த சொத்தெல்லாம் மீட்டுட்டு வா. யாரு? தாத்தா. அந்த பையன் சரி தாத்தா நான் வக்கீல் ஆகிறேன். எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருக்கு. பாட்டி வரு, இத்தனையும் தாண்டி பாட்டி சொல்லு, தம்பி நீ ஒன்றும் ஆக வேண்டாம், படிச்சு என்ஜினியர் ஆயிரு, தெருவெல்லாம் ஓட்டக்கட்டு, நான் போய் வாடகை வாங்கிட்டு வர்றேன். யாரு? பாட்டி. எல்கேஜி முதல் நாள் தான் போயிட்டு வந்திருப்பா. சரி வாட்டிம்பா. யோசிச்சு பாருங்க, ஒரு பைய வக்கீல் ஆவானா, டாக்டர் ஆவானா, வக்கீல் ஆவானா, டாக்டர் ஆவானா, கலெக்டர் ஆவானா, என்ஜினியர் ஆகவானா? பைத்தியமாவா? கடைசிக்கு பைத்தியமாவா? தயவு செய்து நம்மனால முடியல அப்படிங்கிறதெல்லாம் பிள்ளைகளோடு ஒருபோதும் ஒப்பிடாதீங்க. நான் ஒன்று கேட்குறேன், உங்க பிள்ளைகளுடைய ரத்தமும் உங்க ரத்தமும் ஒரே வகையா? உங்களோட ராசியும் பிள்ளைகளோட ராசியும் ஒரே ராசியா? இல்லை தானே? எங்க சாப்பிட்ற வழக்கம் கூட மாறுதுங்க. நாமெல்லாம் இடியாப்பம் பழைய சோறுன்னு தின்னோம். இன்னைக்கு அது நூடுல்ஸ் அப்படின்னு ஒரு உணவு வகையை சாப்பிடுது. ரத்த வகை ஒன்றும் இல்லை, ராசி இல்லை, நட்சத்திரம் வேற, சாப்பிட்ற பழக்கங்கள் எல்லாமே வேறையா இருக்கும்போது உணர்வுகள் மட்டும் நம்மளை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறது எந்த வகையில நியாயம்? யோசிச்சு பாருங்க. தயவு செய்து பிள்ளைகள், நான் இன்னும் ஒன்று சொல்றேங்க, நீங்க வாய்ப்புகள் இருந்தா இந்த ஆட்டிசம் குழந்தைகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குழந்தைகள் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முன்னால போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்து பாருங்க. நிறைய பெற்றோர்கள் காலையில கொண்டு வந்து பிள்ளைகளை எல்லாம் இறக்கி விட்டுட்டு போயிட்டு மத்தியானம் கூப்பிட வருவாங்க. கூப்பிட வரும்போது ஒவ்வொரு பெற்றோரும் கேட்குற கேள்வி என்னன்னு பாருங்க. எங்க இன்னைக்கு அவளே சாப்பிட்டாளா, அவளே வடிகிற ஜொல்லெல்லாம் தொடச்சிட்டாளா, அவளே பாத்ரூம் போனாளா, அவனே துணியை போட்டுட்டானா, இந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோர்களும் அந்த ஆசிரியர்கிட்ட கேட்பாங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்குங்க, குறையோடு பிறந்த பிள்ளைகளிடம் கூட எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறாங்க. நாம எந்த குறையும் இல்லாமல் குழந்தைய பெற்றுக்கொண்டு அவர்களிடம் எதற்காகங்க நம்ம குறைய பார்க்கணும்? தட்டி கொடுங்க. ஒண்ணு நாம நினைச்சிருக்கிறோம் மகிழ்ச்சியா இருந்த, அதாவது மார்க் வாங்குறதெல்லாம் மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சிக்குன்னு சொல்றோம். கிடையவே கிடையாதுங்க. மார்க் வாங்குனா மகிழ்ச்சி வரும்னு பிள்ளைகிட்ட சொல்லாதீங்க. மகிழ்ச்சியா இருந்தா மார்க் வாங்க முடியுங்கிறத உங்க பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. அந்த சூழலைத்தான் இவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்ம கரஸ்பாண்டன்ட் மேடம் சொல்லும் போது சொன்னாங்க, எங்க பிள்ளைகள் எல்லாமே இங்க மகிழ்ச்சியா இருக்காங்க. மகேஷும் கூட கேட்டாப்ல, ஒரு நாள் லீவ் போட மாட்டியாடா, அத்தனை நாள் வந்துட்டியாடான்னு மகேஷ் கேட்கும்போது அவங்க மேடம் சொன்னாங்க, சார் எங்க பள்ளிக்கூடத்துக்கு அத்தனை பிள்ளைகளும் மகிழ்ச்சியா வர்றாங்க சார், அதனாலதான் அவங்க அப்படி லீவ் எடுக்காம வர்றாங்க, வீட்டில் இருக்கிறத விட இங்க இருக்கிறத அவங்க பெருமையா நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நீங்க நல்ல சூழலை பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுங்க. ஒரு விவசாயம் பண்ணணும்னா எப்படி ஒரு நிலத்தை உழுது பண்படுத்தி அதை சரிப்படுத்துறோமோ அது மாதிரி பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சூழலை வீட்டுக்குள்ள ஏற்படுத்தி தாங்க. இது போதுங்க உங்க பிள்ளைகள் வளர்வதற்கு. உன்னை சொல்லி முடிச்சிடறேன்னா, ஆசிரியரா இருக்கிறதுனால ஏன் வீட்டு சூழலை நல்லா இருக்கணும்னு சொல்றேன் தெரியுமா? வீடுன்னு இருந்ததுன்னா பிரச்சனைகள் இருக்குங்க. சட்டி வாணினா முட்டைத்தான் செய்யும், மூக்குனா சளி பிடிக்கத்தான் செய்யும். எல்லா வீடுகளிலும் பிரச்சனை இருக்குது, யார் வீட்லயும் இங்க பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பிரச்சனைகள் பிள்ளைகளுக்கு தெரியாத வண்ணம் நீங்க சண்டை போடுறீங்களா, கதவை சாத்திட்டு போய் சண்டை போடுங்க ரெண்டு பேரு. முடிஞ்சா அவர் உங்களை கொடுக்கட்டு, நீங்க இந்த அம்மா அவங்களை கொடுக்கட்டு, அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா பிள்ளைகளுக்கு தெரியாத வண்ணம் ஒரு வீட்டு சூழலை நீங்கள் அமைத்து கொடுங்கள். ஏன்னா ஒரு மாணவனை நான் ஓராயிரம் மாணவனை சொல்ல முடியும், ஒரு மாணவனை நான் சொல்லி முடிக்கிறேன். நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவன் ஒரு நாள் பிளைடு எடுத்து கையை கிளி கிளின்னு கிழிச்சிட்டான். ஆஸ்பத்திரியெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்க. எட்டாவது படிக்கிறா. அவங்ககிட்ட எந்த ஆசிரியர் அந்த பையன் வகுப்புக்குள்ள வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ என்னைய முதல்வர் கூப்பிட்டு நீங்கள் கொஞ்சம் போய் அந்த பையனுக்கு கவுன்சிலிங் கொடுங்க. நாங்கள் நான் அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரித்தேன், ஏன்டா இப்படி செஞ்சுட்டேன்னு. அந்த பையன் சொன்ன வார்த்தை இதுதாங்க, அம்மா அப்பா கத்தாரில் இருக்கிறாங்க, இப்போ ரெண்டு பேரும் டைவர்ஸுக்கு போட்டிருக்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா இந்த பையனை யார் வச்சுக்கிறதுங்கிறதா ரெண்டு பேர்த்துக்குள்ள சிக்கல். அப்பாவும் எனக்கு வேண்டாங்கிறாரு, அம்மாவும் எனக்கு வேண்டாங்கிறாங்க. ஒரு வயசான பாட்டிங்க, அந்த அம்மாவோட அம்மா வயசான பாட்டி கையில் ஒப்படைச்சிட்டாங்க. அது கொண்டு வந்து ஹாஸ்டல்ல விட்டுடுது. இவனுக்கு அப்பா அம்மாவோட அன்பு இல்லை. அதனால ஒரு தடவை அப்படியே உனக்கு ஒரு வெறித்தனமா நண்பன் ஒருத்த இன்னொரு பள்ளிக்கூடத்துல இருந்து ஃபோன் பண்ணுவானா, ஒரு வாரம் அவனும் ஃபோன் பண்ணலையா. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த வெறித்தனத்துல பிளைடு எடுத்து கையை கிளி கிளின்னு கிழிச்சிட்டா. அப்போ ஒண்ணு புரிஞ்சுது, அவன் அன்புக்காக ஏங்குறா. அந்த அன்பு கிடைக்கலங்கிறதுனாலதான் அவன் அந்த மாதிரி செஞ்சுட்டாங்கிறத உணர்ந்துட்டு நான் சொன்னேன், கவலைப்படாதங்கன்னு, உனக்கு என்ன பாசம் இல்லைன்னு தானே இது பண்ற, இன்னையிலேருந்து என்னையும் அம்மாவா நினச்சிக்கோ, நீ எதாவது வீட்டுக்கு போகணுமா என் வீட்டுக்கு வா, தீபாவளிக்கு பாட்டியை வீடு, அது வயசானது பாவமாக இருக்குது வரும்பொழுது விட்டுரு, இன்னையிலேருந்து உனக்கு நான் தாண்டா அம்மா. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் எட்டே முக்காலுக்கு ஸ்கூலுக்குள்ளே வருவேன், ரெடியாக வந்து நின்றுட்டு இருப்பா. என்னை பார்த்து நான் அவனை விசாரித்து சாப்பிட்டியாகன்னு, என்ன சாப்பிட்ட, யாராச்சும் கூட வம்பு பண்ணுனியா எல்லாம் கேட்டு, இல்லை மேடம்னு ஒரு நாலு வருஷம் அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வந்து இன்னைக்கு திருப்பூரில் ஒரு பனியன் நிறுவனத்தில் மேனேஜராக அந்த பையன் இருக்கிறா. அவனுக்கு வாழ்க்கை அமைஞ்சு நல்லா இருக்கிறாங்கன்னா, இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல களத்தை வீட்டில் உருவாக்குங்க. இந்த பள்ளியில் அத்துணை நல்ல செயல் திட்டங்களையும் உங்கள் பிள்ளைகளுக்கு அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகள் உருவாவதற்கான, ஏன்னா எதிர்கால திட்டத்தையும் கூட இயக்குனர் அவர்கள் சொன்னாங்க, அந்த மாதிரி உங்கள் பிள்ளைகள் சாதனையாளர்களாக வரணும்னு சொன்னால் வீட்டுக்களத்தை நல்லதாக அமைத்து கொடுங்கள், அன்பாக பேசுங்கள். மார்க் மார்க்குங்கிறத தள்ளி வச்சுக்கிட்டு அன்பு அன்பு அன்பு, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, இதை மட்டும் பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். எதிர்காலத்திலே உங்கள் பிள்ளைகளும் சிறந்தவர்களாக வருவார்கள் என்று சொல்லி வியந்து கேட்ட உங்களை எல்லாம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக்கங் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா ரறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கங் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா ரறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கங் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா ரறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கங் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா ரறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கம் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா அறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கம் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா அறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கம் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா அறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கம் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா அறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கம் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா அறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆக்கம் கருதி முதலிழக்குஞ் செய்வினை ஊக்கா அறிவுடை யார் முயூவ விளக்க உரை. பின் விளையும் ஊதியத்தைக் கருதி இப்போது கையில் உள்ள முதலை இழந்து விடக் காரணமாச் செயலை அறிவுடையோர் மேற்கொள்ள மாட்டார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வரும் லாபத்தை எண்ணி இருக்கும் முதலையும் இழந்து விடுவதற்கு ஏற்ற செயலை அறிவுள்ளவர் செய்ய மாட்டார். கலைஞர் விளக்க உரை. பெரும் ஆதாயம் கிட்டுமென்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்து விடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள்.